ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கவனமாக இருறா அப்படிங்கிற மாதிரி வந்து களத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா பொறுமையிலேருந்து நம்ம bumrah வந்து ரிஷப் பண்ட்டை பார்த்து வந்து கத்திருக்காரு. அவர் கத்துனதுக்கும் வந்து காரணம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து மற்ற பவுலர்ஸ் அப்படின்னு வரும்பொழுது rishabh pant இந்த அளவுக்கு வந்து மோசமாக சொதப்பினது வந்து கிடையாது. பட் அதுவே வந்து bumrah அப்படின்னு வரும்பொழுது தொடர்ந்து வந்து rishabh pant வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. நியூசிலாந்து தொடரில் இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக அதிரடியாக வந்து ஆடின rishabh pant இந்த ஆஸ்திரேலிய தொடரில் முதல் டெஸ்ட் போட்டிலையுமே சொல்லிக்கிற மாதிரி பெருசாக வந்து பேட்டிங் வந்து ஆடலை. ரெண்டாவது டெஸ்ட் போட்டியிலையுமே அந்தளவுக்கு வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் வந்து பண்ணலை. இன்னொரு புறம் வந்து இவருக்கு அடுத்து ஆடக்கூடிய நிதிஷ் ரெட்டி வந்து அபாரமான ஒரு பேட்டிங் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு. இந்திய அணியில் ஏன் வந்து ரிஷப் பண்டை தொடர்ந்து வச்சிருக்காங்க, அதிகமான வாய்ப்புகளை கொடுக்குறாங்கன்னா அதற்கு ரீசன் வந்து என்ன அப்படின்னா rishabh pant வந்து அதிரடி ஆடக்கூடியவர், மேட்சை மாற்றக்கூடியவர், டெஸ்ட் கிரிக்கெட்டை வேற மாதிரி வந்து கொண்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இவர் என்ன பண்ணாரோ அதை விட சூப்பராக வந்து நிதிஷ் ரெட்டி கேமை செமையாக வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. ரெண்டாவது டெஸ்ட் போட்டி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 42 ரன் வந்து நிதிஷ் ரெட்டி அடிச்சிருப்பார். இந்திய அளவில் இதுதான் வந்து ஒரு தனிநபர் அடித்த ஹையஸ்ட் ஸ்கோராக வந்திருக்கு. அந்த மாதிரி சூழலில் 180க்கு நம்ம இந்திய அணி வந்து ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. அப்போ வந்து பவுலிங்கில் வந்து சின்ன மிஸ்டேக் கூட வந்து பண்ணக்கூடாது, அந்த மாதிரி தான் நம்ம நிலைமை இருந்துச்சு. இன்னொரு புறம் ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் முதல் நாள் முடிவில் 86 ரன்னுக்கு ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்திருந்தாங்க. 94 ரன் மட்டும்தான் பின்தங்கிய நிலையில் இருந்தாங்க. அதுலேயும் தொடக்க வீரரான மெக்ஸ்வீனி வந்து அபாரமாக வந்து ஆடிருக்காரு. 97 பந்துகள் எதிர்கொண்டு 38 ரன் வந்து அடிச்சிருக்காரு. லபுஷேன் வந்து 67 பந்துகளில் 20 ரன் வந்து அடிச்சிருக்காரு. இதில் வந்து மெக்ஸ்வீனி வந்து ஆடுற விதம் தான் வந்து எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து இதற்கு முன்னாடி நடந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் பெருத்தில் நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா மெக்ஸ்வீனி வந்து பும்ராவுடைய பாலை பார்த்து ஃபேஸ் பண்ண பயப்பட்டார். அவருடைய பாடி லாங்குவேஜில் வந்து தெரிஞ்சிது, பாலை வந்து தொடுறதுக்கே பயந்தார். அதற்கேற்றபடி பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே வந்து bumrah ஓவரில் தான் மெக்ஸ்வீனி வந்து அவுட் ஆயிருப்பார். ஆனால் இப்போ ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து அவர் வந்து பும்ராவை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் உள்ளே வந்திருக்காரு. bumrah என்னெல்லாம் பண்ணியுமே கூட அவரை பெருசாக விக்கெட் எடுக்க முடியலை. இன்னொரு புறம் இவரை விக்கெட் எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு சூப்பராக வந்து அமைஞ்சது. அந்த வாய்ப்பை தான் வந்து நம்ம rishabh pant வந்து தவற விட்டார். ஆறாவது ஓவரில் வந்து bumrah போட்ட பாலில் மெக்ஸ்வீனி பேட்டில் பட்டு பால் பார்த்தீங்க அப்படின்னா அவுட் சைடு எட்ஜ் ஆணுச்சு. அது நேராக வந்து ஸ்லிப்பில் நின்னா rohit sharma கைக்கு தான் போணுச்சு. ஆனால் rishabh pant வந்து சும்மா இல்லாமல் டைவ் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலை வந்து கேட்ச் பிடிக்க ட்ரை பண்ணியிருப்பாரு. இவரும் கேட்சை மிஸ் பண்ணியிருப்பாரு. இன்னொரு புறம் இவர் கையில் பட்டு ரோஹித் மேலே போயிட்டு பட்டு ரோஹிட்டும் அதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ வந்து கேட்ச் ட்ராப் ஆயிருக்கும். இப்போ அந்த கேட்ச் ட்ராப் ஆனதுக்கு தான் bumrah வந்து கவனமாடுறா அப்படிங்கிற மாதிரி கத்திருப்பாரு. சரியா அது கேட்ச் ட்ராப் ஆகுறங்கிறது யூஸ்வல் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா பும்ராவுடைய பாலை வந்து கணிக்கிறதுக்கு rishabh pant வந்து தடுமாறுறாரு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ODI, T20, test இது மூணையுமே வந்து சேர்த்து பும்ராவோட பவுலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா 42 முறை ரிஷப் பண்ட்டுக்கு கேட்ச் வாய்ப்பு வந்திருக்கு. அதில் 8 முறை வந்து கேட்சை வந்து ட்ராப் பண்ணியிருக்காரு. பட் அதுவே bumrah தவிர்த்துட்டு மற்ற வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக வந்து ரிஷப் பண்ட்டுக்கு 132 முறை வந்து கேட்ச் வாய்ப்பு வந்திருக்கு. அதில் 10 முறை மட்டும்தான் வந்து கேட்சை வந்து மிஸ் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது bumrah ஓவரில் தொடர்ந்து பண்ட் வந்து சொதப்பிட்டே இருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து bumrah வந்து களத்திலே வந்து கவனம் வர்றா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கத்திருப்பாரு. நன்றி.